ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள் ஒரு மனிதர் தான் பிறந்து வளர்ந்த சொந்த ஊரை தன் உற்றார் உறவினர்களை ஏன் தன் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் விட்டுவிட்டு ஒரே இரவில் வெளியேற முடியுமா அதுவும் சாதாரணமாக அல்ல அவரை கொள்வதற்காகவே ஒரு கொலைகாரக் கும்பல் கூறிய வாள்களுடன் வாசலில் கொண்டிருக்கும் கொண்டிருக்கும்போது இது ஏதோ சினிமாக்களில் வரும் கற்பனை காட்சியல்ல இதுதான் ஆயிரத்து நாநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாமிய ஆண்டின் சஃபர் மாதத்தில் அல்லாஹ்வின் தூதர் நபி முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் சந்தித்த நிஜம் இஸ்லாமிய வரலாற்றின் திருப்புமுனையாகவும் ஒரு புதிய சமூகத்தின் விடியலாகவும் அமைந்த அந்தத் தியாகம் வீரம் விவேகம் மூன்றும் கலந்த ஹிஜ்ரா பயணத்தின் முழுமையான வரலாற்றைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம் இது வெறும் ஊர் மாறுவது அல்ல இது ஒரு மாபெரும் சகாப்தத்தின் தொடக்கம் பாருங்கள் அந்த வரலாற்று பயணத்தில் நாமும் பயணிப்போம் இஸ்லாத்தின் பிறப்பிடமான மக்கா ஒரு கட்டத்தில் முஸ்லிம்களுக்கு வாழவே முடியாத இடமாக மாறியது அல்லாஹ் ஒருவன்தான் இறைவன் முஹம்மது அவனுடைய தூதர் என்ற உண்மையைச் சொன்ன ஒரே காரணத்திற்காக முஸ்லிம்கள் சொல்ல முடியாத சித்திரவதைகளை அனுபவித்தார்கள் சுட்டெரிக்கும் பாலைவன மணலில் பிலால் ரலி அல்லாஹூ அன்ஹூ அவர்களின் நெஞ்சின் மீது பாறாங்கல் வைக்கப்பட்டது இஸ்லாத்தின் முதல் தியாகிகளாக அம்மார் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் பெற்றோர் யாசிர் ரலி அல்லாஹூ அன்ஹு மற்றும் சுமையா ரலி அல்லாஹூ அன்ஹா ஆகியோர் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் முஸ்லிம்களுடன் யாரும் பேசக்கூடாது விற்கக்கூடாது வாங்கக்கூடாது திருமண உறவும் வைத்துக்கொள்ளக்கூடாது என்று ஒட்டுமொத்த சமூகமும் அவர்களை புறக்கணித்தது கொடுமைகள் எல்லை மீறிப் போது அல்லாஹ்வின் அனுமதியுடன் முஸ்லிம்களை முதலில் அபீசீனியாவிற்கும் பின்னர் யத்ரிப் இன்றைய மதீனா நோக்கியும் ஹிஜ்ரத் செல்ல நபி நபிசல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் பணித்தார்கள் மக்கள் மெல்ல மெல்ல மதீனாவை நோக்கி நகரத் தொடங்கினர் ஆனால் குறைஷிகளின் மொத்த கோபமும் நபி நபிசல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் மீதுதான் இருந்தது இந்த இஸ்லாத்தின் வளர்ச்சியை தடுக்க வேண்டுமானால் அதன் ஆணிவேரான முஹம்மதை சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் கொன்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள் தாருன் நத்வா என்ற தங்களின் பாராளுமன்றத்தில் கூடி ஒரு கொடூரமான முடிவெடுத்தார்கள் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒரு வலிமையான இளைஞனை தேர்ந்தெடுத்து அத்தனை பேரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களை தாக்கிக் கொன்றுவிட வேண்டும் என்பதுதான் அந்த முடிவு இப்படிச் செய்தால் நபியின் உறவினர்கள் யாரிடமும் பழிவாங்க முடியாது அல்லவா இதுதான் அவர்களின் நரித்தந்திரம் இந்த இக்கட்டான சூழலில்தான் அல்லாஹ் தன் தூதருக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கான அனுமதியை வழங்கினான் இது எதிரிகளுக்கு பயந்து தப்பி ஓடும் பயணம் அல்ல இஸ்லாமிய சமூகத்தை ஒரு பாதுகாப்பான இடத்தில் நிறுவி அங்கிருந்து உலகிற்கே ஒளியேற்றுவதற்கான இறைவனின் மாபெரும் திட்டத்தின் ஒரு பகுதி அல்லாஹ்வின் கட்டளை வந்ததும் நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் ஒரு நொடியும் தாமதிக்கவில்லை அவர்களின் திட்டமிடல் எவ்வளவு நுட்பமானது என்பதை பாருங்கள் நள்ளிரவு நேரம் கொலைவெறி கும்பல் நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் வீட்டை முழுவதுமாக சுற்றி வளைத்திருந்தது உள்ளே நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா தன்னிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டிருந்த பிறரின் அமானிதப் பொருட்களையெல்லாம் ஊரியவர்களிடம் திருப்பிக் கொடுக்கும்படி தனது மருமகன் அலி ரலி அல்லாஹூ அன்ஹூ அவர்களிடம் ஒப்படைத்தார்கள் மேலும் தனது படுக்கையில் தன்னைப் போல போர்த்திக் கொண்டு படுக்குமாறும் கூறினார்கள் தன் உயிருக்கே ஆபத்தான அந்தப் பொறுப்பை அலி ரலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள் புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டார்கள் என்ன ஒரு தியாகம் பின்னர் நபி நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் சூரா யாசீனின் ஆரம்ப வசனங்களை ஓதியவாறு எதிரிகளின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினார்கள் அல்லாஹ் அவர்களின் பார்வைகளை தடுத்திருந்தான் அங்கிருந்து நேராக தனது உயிர் நண்பரும் உற்ற தோழருமான அபூபக்கர் ரலி அன்ஹு அன்ஹு அவர்களின் வீட்டிற்குச் சென்றார்கள் நபி நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடன் பயணிக்க வேண்டும் என்ற ஆவலில் அபூபக்கர் ரலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள் இரண்டு ஒட்டகங்களை எப்போதோ தயார் செய்து வைத்திருந்தார்கள் அல்லாஹ்வின் தூதரைக் கண்டதும் அவர்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை தியாகமும் நட்பும் இறை நம்பிக்கையும் நிறைந்த அந்த வரலாற்று பயணம் சஃபர் மாதத்தின் கடைசி நாட்களில் ஒரு வியாழக்கிழமை இரவில் தொடங்கியது மக்காவிலிருந்து மதீனாவிற்குச் செல்லும் பாதை வடக்கே இருக்கிறது ஆனால் எதிரிகளை திசை திருப்ப நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹூ அன்ஹு அவர்களும் தெற்கு பக்கமாக கரடுமுரடான சவ்ர் மலையை நோக்கிச் சென்றார்கள் அந்த மலையின் உச்சியில் இருந்த ஒரு குகையில் மூன்று நாட்கள் தங்கினார்கள் அந்த மூன்று நாட்களும் திட்டமிடலின் உச்சம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் அப்துல்லா இரவில் வந்து மக்காவின் செய்திகளை கூறுவார் மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹூனவு கொண்டு வருவார் அவர்களின் பணியாளர் ஆமிர் ஆடுகளை கொண்டே வந்து அவர்களின் காலடி தடங்களை அழித்துவிட்டுச் செல்வார் பார்த்தீர்களா இது எவ்வளவு நேர்த்தியான ஒரு திட்டமிடல் ஒரு கட்டத்தில் அவர்களை தேடி வந்த எதிரிகள் குகையின் வாசலுக்கே வந்துவிட்டார்கள் உள்ளிருந்து பார்த்தால் அவர்களின் கால்கள் தெரியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்து போய் அல்லாஹ்வின் தூதரே அவர்கள் யாராவது குனிந்து பார்த்துவிட்டால் நாம் பிடிபட்டு விடுவோமே என்று பதறினார்கள் அதற்கு நபி நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் அசைக்க முடியாத இறை நம்பிக்கையுடன் சொன்ன அந்த வார்த்தைகள் இன்று வரை நம் எல்லோருக்கும் ஆறுதல் தருகிறது கவலைப்படாதீர்கள் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் அடுத்த நொடி அற்புதம் நிகழ்ந்தது குகையின் வாசலில் ஒரு சிலந்தி அழகாக வலை பின்னி இருந்தது ஒரு காட்டுப்புறா அங்கே கூடுகட்டி முட்டையிட்டிருந்தது இதை பார்த்த எதிரிகள் இங்கே யாரும் வந்திருக்க வாய்ப்பே இல்லை வந்திருந்தால் இந்த சிலந்தி வலையும் புறாக்கூடும் இப்படி முழுசாக இருக்குமா என்று பேசிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள் மூன்று நாட்களுக்குப் பிறகு பயணம் தொடர்ந்தது நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களை பிடித்துக் கொடுப்பவர்களுக்கு நூறு ஒட்டகங்கள் பரிசு என குறைஷிகள் அறிவித்திருந்தார்கள் இந்த பரிசுக்கு ஆசைப்பட்டு சுராகா இப்னு மாலிக் என்ற வீரன் அவர்களை பின்தொடர்ந்து வந்தான் அவர்களை நெருங்கிய சமயம் திடீரென அவனது குதிரையின் கால்கள் மண்ணில் புதைந்தன மீண்டும் முயற்சித்தான் மீண்டும் புதைந்தன இது சாதாரண விஷயமல்ல இறைவனின் செயல் என்பதை உணர்ந்த சுராகா நபி நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களிடம் மன்னிப்பு கோரினான் நபி நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களும் அவனை மன்னித்து பாரசீக பேரரசர் கிஸ்ராவின் கங்கணங்கள் உனக்கு அணிவிக்கப்படும் நாள் வரும் என்று ஒரு முன்னறிவிப்பையும் செய்தார்கள் பல ஆண்டுகளுக்குப் பிறகு உமர் ரலி அல்லாஹூ அன்ஹு அவர்களின் ஆட்சியில் அந்த வாக்குறுதி அப்படியே நிறைவேறியது பல நாட்கள் கடினமான பயணத்திற்கு பிறகு ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலி அல்லாஹூ அன்ஹு அவர்களும் மதீனாவின் நுழைவாயிலான குபாவை அடைந்தார்கள் மதீனா நகரமே விழா கோலம் பூண்டிருந்தது தங்கள் உயிருக்கும் மேலாக நேசித்த அல்லாஹ்வின் தூதரின் வருகைக்காக மக்கள் ஒவ்வொரு நாளும் நகருக்கு வெளியே காத்திருந்தார்கள் நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் வருவதைக் கண்டதும் அவர்களின் மகிழ்ச்சி கரை புரண்டோடியது அல்லாஹு அக்பர் என்று வானதீர முழங்கினார்கள் குபாவில் நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் தமது கரங்களால் கட்டிய முதல் பள்ளிவாசலை நிறுவினார்கள் சில நாட்கள் அங்கு தங்கிய பின் மதீனாவிற்குள் நுழைந்தார்கள் ஒவ்வொருவரும் நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களை தங்கள் வீட்டில் தங்க வைக்க ஆசைப்பட்டார்கள் ஆனால் நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் என் ஒட்டகத்தை அதன் வழியில் விட்டுவிடுங்கள் அல்லாஹுவால் பணிக்கப்பட்ட இடத்தில் அது அமரும் என்றார்கள் அந்த ஒட்டகம் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலி அல்லாஹூ அன்ஹூ அவர்களின் வீட்டின் அருகே அமர்ந்தது ஹிஜ்ரத் என்பது வெறுமனே ஓர் இடமாற்றத்தோடு முடியவில்லை அது ஒரு புதிய முன்மாதிரியான சமூகத்தை உருவாக்கியது நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் செய்த முதல் வேலை மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்களையும் மதீனத்து அன்சாரிகளையும் சகோதரர்களாக இணைத்ததுதான் அன்சாரி தோழர்கள் தங்கள் சொத்துக்களில் பாதியை வீடுகளில் ஒரு பகுதியை வியாபாரத்தில் ஒரு பங்கை கொடுத்து வரலாறே கண்டிராத தியாகத்தையும் சகோதரத்துவத்தையும் நிலைநாட்டினார்கள் அடுத்ததாக மதீனாவில் வாழ்ந்த யூதர்கள் மற்றும் பிற சமூகத்தினருடன் ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கினார்கள் மதீனா சாசனம் என அழைக்கப்படும் இது உலகின் முதல் எழுதப்பட்ட அரசியல் சாசனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது இது மதச் சுதந்திரம் கூட்டு பாதுகாப்பு சமூக நீதி ஆகியவற்றை அனைவருக்கும் உறுதி செய்தது இதன் மூலம் மதீனா ஒரு சாதாரண நகரம் என்ற நிலையிலிருந்து ஒரு இஸ்லாமிய அரசாக உருவெடுத்தது